நமக்காக மரித்து மூன்றாம் நாளில் மகிமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் உயிர்த்தெழுந்த திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கும் தேவன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். வெளிப்படுத்துதல் ஒன்று பதினெட்டு. இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த வக்கீல் பிராங்க் மாரிசன். இவர் கடவுளே இல்லை என்று மறுதலிக்கும் ஒரு நாத்திகவாதி. தனது கருத்துக்களை மக்களிடம் அடித்து கூறுவாராம். இயேசுவானவர் மரணமடைந்து உயிரோடு எழுந்ததை ஒத்துக்கொள்ளவே முடியாது என்று தனது திறமையான பேச்சுக்களால் சவாலிட்டாராம். கடைசியில் இயேசு உயிரோடு எழும்பவில்லை என்பதை குறித்து ஒரு புத்தகம் எழுத விரும்பினார். மறுநாளே தன் வேலையை ஆரம்பிக்க எண்ணினார். ஆனால் இயேசு உயிரோடு எழும்பவில்லை என்று எழுத வேண்டுமானால் வேதத்தை அறிந்தால்தான் முடியும் என்று உணர்ந்தார். உடனே வேதத்தை வாங்கி முழுவதுமாக வாசிக்க ஆரம்பித்தார். வாசிக்க வாசிக்க உயிருள்ள வேத வசனங்கள் அவரோடு பேச ஆரம்பித்தது. அவர் வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து வியந்து போனார். அவர் புத்தகமும் எழுதினார். என்ன புத்தகம் தெரியுமா? இயேசு நிச்சயமாகவே உயிர்த்தெழுந்தார் என்று ஆதாரபூர்வமாக எழுதி முடித்தாராம். அவர் ஆங்கிலத்தில் எழுதிய who moved the stone என்ற புத்தகம் இன்று அநேகரின் வாழ்க்கையை மாற்றி வருகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமக்காக மரித்து மூன்றாம் நாளில் மகிமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்முடனே இன்றும் இருக்கிறார். நமது மத்தியில் இருக்கிறார். நம் கவலைகள் அனைத்தையும் தீர்க்கிறார். நம் கண்ணீர் அனைத்தையும் துடைக்கிறார். உலகத்தால் கொடுக்க முடியாததும் உலகத்தால் எடுக்க முடியாததும் உலக சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாததுமான தெய்வீக சமாதானத்தை நமக்கு அருளி செய்கிறார். கடைசி மட்டும் நம்மை கைவிடாதிருப்பார். யார் நம்மை கைவிட்டாலும் நாம் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கின் வழியாய் கடந்து சென்றாலும் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம் சோர்வுகள் மத்தியில், நம் வாழ்க்கை போராட்டங்கள் மத்தியிலும், நமது தோல்விகள் மத்தியிலும், நம் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்றும் ஜீவன் உள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த மகிமையான காட்சியை இன்று நாம் தியானிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் இது எத்தனை மகிழ்ச்சியான நன்னாள், எத்தனை ஆறுதல். ஆம், மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் கர்த்தருக்காய் நாம் இந்த உலகத்தில் தைரியமாய் செயல்படுவதற்கு, நம்மை அர்ப்பணிப்பதற்கு இந்த உயிர்த்தெழுதல் ஜீவனுள்ள தேவனின் நாமத்தில் நம்மை தூண்டுகிறது.
பாடுகள் மத்தியிலும் பொறுமையோடு இருக்க நம்மை ஏவுகிறது. இக்காலத்து பாடல்கள் பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்ற எண்ணத்தை நமக்கு கொடுத்து ஆண்டவருக்காய் இந்த உலகத்தில் பாடுகளை பொறுமையோடு சகிக்க உற்சாகப்படுத்துகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உயிர்த்தெழுந்த திருநாளில் நம்மோடு சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் ஜீவனோடு இருக்கிற தேவன், ஜீவிக்கிற தேவன் இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நமக்கு பலன் தருவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, யூத ராஜ சிங்கமாய் ஆண்டவரே நீர் இந்த உலகத்தில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் இயேசப்பா. இந்த உயிர்த்தெழுந்த திருநாளிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை இன்னும் உறுதியாய் பற்றி கொள்ளவும் நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் உறுதிப்பட கிருபை தாருமப்பா. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதவசனம் சொல்கிறது. நீர் ஜீவனோடு இருக்கிறீர், உயிரோடு இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.